வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சட்னி தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா சிவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா சிவந்து வந்துருச்சு. இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ அதே கடாயில் அதே எண்ணெயில் ஒரு 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்லேயே வந்து நம்ம தேங்காயை வறுத்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து வதக்கின எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த உளுந்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து அரைச்சாச்சு. இது வந்து கெட்டியாகவும் வச்சுக்கலாம், தண்ணியாகவும் வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணியாக தான் வைக்கிறேன். இப்போ கடுகு, உளுந்து, ஒரே ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.